என் இனிய Old Rice 4004 சப்ஸ்கிரைபர்களே, ஒரு வழியாக வெற்றிகரமாக மூணாவது நாள் சிறப்பாக தொடங்கிட்டோம் நண்பர்களே.
உங்கள் இதயத்தில் கனம் இருக்காது.
ஹாய் மச்சான், ஏ ஜெட்டு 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 கண்ணை கசக்கும். விடியற் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு இந்த பச்சை பசேல்னு ரம்மியமான காட்சியை காணும்போது மனசுக்குள்ள ஒரு இதமான ஃபீலிங் வரும் பாருங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஹாய் மக்களே, மூணாவது நாள் எடுக்கிறேன். காலைல ஒரு 2 கிலோமீட்டர் வாக்கிங் போயிருக்கேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப பண்ணக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல்டாக பண்ணலான்னு பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் பேசலாம்? ஆக்சுவலாக வீடியோ லென்த்தாக போடுறதுல சில பேர் சொன்னீங்க, ஸோ குறைச்சிக்கிறேன். ஏன்னா டைம் இருக்க மாட்டேங்குது நம்ம கரெக்டாக எடிட் பண்ணுறதுக்கு. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். யூடியூப் வர்றதே பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்கும் போது சில கமர்ஷியல் திங்ஸை எதிர்பார்க்குறீங்க, கரெக்டு தான். அந்த கமர்ஷியல் திங்ஸை என்னால் பூர்த்தி செய்ய முடியலை அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன். பட் அதுக்கான நேரம் இல்லை அப்படின்றதா ஒரு அப்பட்டமான உண்மை. எஸ், வாங்க டேட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னும் நம்ம என்ன பற்றி பேசலாம் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கருதுறது எது அப்படின்றதான். ஏன்னா நமக்கும் எல்லா சுச்சுவேஷன்லையும் எல்லா பிரச்சனைகளும் வரும். நமக்குள்ளேயும் ஒரு மிருகம் தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதை மீறி அந்த மிருகத்தை தூங்க வச்சுக்கிட்டே இருக்கிறவன் பேர் தான் மனுஷன். ஏன்னா கிழக்கு சீமையில் ஒரு கோழியை, அதாவது ஒரு கோழிக்காக சண்டை, அந்த கோழிக்கான சண்டை குடும்ப சண்டையாகி சொந்த சண்டையாகி கடைசி ஜாதி கலவரம் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அந்த கிழக்கு சீமையில் படத்தில் வந்து அப்பட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமான காரணம் ஈகோ. ஜஸ்ட் அந்த ஈகோ. ஆக்சுவலாக அதே விஜயகுமார், கிழக்கு சீமையில் நடிச்ச அதே விஜயகுமார் தான் இந்த ஈகோவை அழகாக சொல்லியிருப்பார், அகம் பிடிச்ச கழுதை அப்படின்னு. எஸ், ஏன் அகம் பிடிச்ச கழுதைன்னா, கழுதை ஏன் பொதி சுமக்க விட்டாங்க அப்படின்றதுக்கு ஒரு நகைச்சுவையான கதை ஒன்று இருக்குது. அது ஏதோ தப்பு பண்ணிடும், ஸோ அதனால தான் அது காலங்காலமாக பொதி சுமக்க மட்டுமே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. பட் இன்றைக்கி போர்ட்டர், ஓலா, ஊபர் எவ்வளவோ குட்டி யானைகள் வந்துருச்சு, அது வேறு கதை. ஸோ அந்த மாதிரி ஏன் கழுதையை அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அகம் பிடிச்ச கழுதைன்னு ஏன் சொன்னாங்கன்னா, நம்மளோட கர்வத்தை, நம்மளோட ஆணவத்தை நம்ம தலையிலேயே நம்ம தூக்கி வச்சுக்கிட்டு சுற்றுறோம் அப்படின்னா நம்ம வந்து கடைசி வரைக்கும் அந்த கழுதை மாதிரி பொதி சுமந்து தான் வாழணும். ஸோ அதனால் உங்கள் தலைக்கணம், கர்வம், ஆணவம் இப்படியான விஷயங்களை நீங்கள் இறக்கி வச்சா மட்டும்தான் உங்களால் ஃப்ரீயான வாழ்க்கை வாழ முடியும். இதை தான் நம்ம மாரி செல்வராஜ் வந்து தன்னோட கர்ணன் படத்தில் கட்டிப்பாப்புல. அந்த ஏரியா பசங்க வந்து வன்மம் பிடிச்ச பசங்க அந்த கழுதையை கால் கட்டி விட்டுருப்பாங்க. அந்த கழுதையால் நடக்க முடியாது. ஒரே ஒரு இன்டர்வல் சீன், பஸ்ஸு பிரச்சனை, ஏரியா பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, அதுக்குள்ளே இந்த கழுதை, அதுக்குள்ளே அந்த தங்கச்சி கடவுள், அந்த குலதெய்வம். ஸோ இது எல்லாம் அந்த ஒரு ஃப்ரேமில் காட்டணும் அப்படின்ற பட்சத்தில் கரெக்டாக இந்த பக்கம் கோவத்தில் அந்த கழுதையோட கால் கயிறு அவுத்துக்கிட்டு இருப்பாப்புல, கரெக்டாக அந்த பஸ்ஸு போய்கிட்டு இருக்கும். அப்போ அந்த பையன் கல் எறிவான். இங்கே கரெக்டாக அவுக்க அங்கே கல் எரிய கரெக்டாக இன்ட்ரோல் ஆகுது தெரியுமா? ஸோ அதுதான் அங்கே அந்த கழுதை கட்டை அவுத்ததுக்கப்புறம் கரெக்டாக போய் அந்த கடவுள் பக்கத்தில் நிற்கும். தன்னோட காலில் அந்த கட்டு இருக்க வரைக்கும் அதால் எங்கேயுமே போக முடியாது. ஸோ அதால் முடிஞ்ச அளவு தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த கட்டை பிரித்ததுக்கப்புறம் அது போய் நிற்கிற இடம் எங்கேன்னு பார்ப்பீங்க. ஸோ இப்போ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எஸ், அதே தான். கொஞ்சம் கனமாக தாங்க இருக்குது. மூணாவது நாள் ஹெவியாக பண்ணணும். ஆல்ரெடி இப்படி தான் ரைட் ஹேண்ட் லாக் ஆச்சு பொங்கல் அன்னைக்கு பண்ணதுக்கு. ஸோ ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு இந்த ஈகோ, அந்த கர்வம் வரக்கூடாது. அதாவது ஆணவம். சில சமயங்கள் வந்து திறமைசாலிகளுக்கு கர்வம் இருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இளையராஜாவே நம்ம கலாய்க்கிறோம், அவரே சொல்கிறாரு, நீ என்னை கலாய்க்கிறல்ல, நான் திமிரா பேசுகிறேன்னு. இன்றைக்கும் என் பாட்டை எல்லாரும் ரசித்து கேட்குறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க, என்னை கொண்டாடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்காக நான் தான் இந்த இசையை போட்டேன் அப்படின்னு என்ன கலாய்க்கிற ஓன்ட்ட நான் கர்வப்படுறதுல என்ன தப்பு? ஸோ திறமைசாலிகளுக்கு கர்வம் இருக்கலாம். எங்கன்னா தன்னை மட்டம் தட்டுறவங்ககிட்ட, தன்னை எப்படியாச்சும் நான் அடித்து இறக்கணும்டா. இப்படி இந்த கங்குவா பார்த்துருப்பீங்க, சூர்யாவுக்கு அவ்வளோ வந்துருக்கும். நியாயமாக பார்த்தா படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இதை மட்டும் தான் சொல்கிறோம். ஆனால் சூர்யா, ஜோதிகா குடும்பத்தையே எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட கர்வத்தை காட்டி வைக்கலாம் சூர்யா ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அன்றைக்கி சமுத்திரகனி உட்பட எல்லாருமே சொன்னது இது ஒரு படுகொலை மாதிரி, ஒருத்தரை கரம் வச்சு அடிக்கிறது மாதிரி. ஸோ அப்படி அடிக்கும்போது நீங்கள் பதில் வினை ஆற்றணும் அப்படின்றது தான் அவங்களோட குறிக்கோளை. ஸோ அந்த இடத்துல நீங்கள் கோவப்பட்டீங்க, டென்ஷன் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம் உண்மையிலேயே. அப்போ நீங்கள் அமைதியாக போயிட்டீங்க, எப்போ நான் தோத்துட்டேன்ப்பா அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்க, நீ தான்ப்பா ஜெயிச்சிட்ட அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்க, சிரிச்சிட்டு உங்கள் பொழப்ப நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு அர்த்தமானா? ஆமாம், நீங்கள் தோத்துட்டீங்க தான் உங்கள் கர்வத்திட்ட, உங்கள் ஆணவத்திட்ட. ஸோ யார் ஒருத்தன் தன்னோட ஆணவத்திட்ட தோக்குறானோ, தன்னோட ஆணவத்தையே தோக்கடிக்கிறானோ, அவன் தன்னோட வாழ்க்கையவே ஜெயிச்சவன் தான் அர்த்தம். ஸோ ஒரு இதுக்கு இது எல்லாமே சாத்தியமாகணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்கள் மனசில் பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரவே கூடாது. வரவே கூடாதா அப்படின்னா நம்மளோட ஒட்டுமொத்த தெரியுமா சினிமா இண்டஸ்ட்ரியிலையுமே பழி வாங்குறது தான் 100 வருஷ சினிமாவே. அது எதுக்காக பழி வாங்குறோம், ஏன் பழி வாங்குறோம்? ஏன்னா அன்பே சிவம்ல செம்மையாக ஒரு டைலாக் சொல்லி கிளைமேக்ஸில் தன்னோட இத்தனை கொடூரத்துக்கும் காரணமான வில்லனை பொழைச்சு போடா அப்படின்னு விட்டுட்டு போவாப்புல. கடைசி அவன் அறுபது எடுத்து விட்டா போக கூட உங்கள் பொழப்பில் நான் கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போகன்ட்டு போவான். எஸ், பழி வாங்குறத விட உங்களோட எதிரிக்கோ துரோகிக்கோ நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய தண்டனை எதிரிமா மன்னிச்சு விட்றது. ஸோ மன்னிச்சு விட்டு பாருங்கள், உங்கள் மண்டையில் ப்ரெஷர் இருக்காது, உங்கள் இதயத்தில் கனம் இருக்காது. ஏன்னா பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் அப்படின்றது தான் கர்மாவே. இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை ஒரு மகரந்தத்துலேருந்து, சாரி பூலேருந்து ஒரு மகரந்தத்தை எடுத்துகிட்டு போய் தேனாக சேர்க்குது அப்படின்றதும், அந்த தேன் எப்படி மனிதன்ட்ட தேனாக வந்து சேருது அப்படின்றதும், இதுக்கு நடுவில் என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்குதுன்றதும் தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். ஸோ ஒரு இடத்துல பூகம்பம் நடக்குது, அணுகுண்டு வெடிக்குதுன்னா இன்னொரு இடத்துல ஒரு பூ பூத்து தான் ஆகணும். அந்த மாதிரி தான் அதுதான் கர்மா. கர்மா இல்லை கர்மா. ஸோ அந்த கர்மா எல்லாரோட வாழ்க்கையிலையும் வரும். ஸோ நீங்கள் மன்னிச்சு விட்டுருந்தாலும், நீங்கள் போங்க பொழைச்சு போங்கன்னா மன்னிச்சே விட்டாலும் அவங்க கையில் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். ஸோ அதுக்கு பேர் தான் கர்மா. நீங்கள் அந்த கர்மாவை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் வாழ முடியாது, நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. நம்ம தலைவர் தான் சொல்லியிருப்பார், உன் வாழ்க்கை உன் கையில். ஸோ நீங்கள் எப்படியும் ஒரு 20 எடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். கை வலிக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுவோம். ஆக்சுவலாக ஒரு கோட் இருக்குது, நம்ம பண்ணுறது எல்லாத்தையுமே போஸ்ட்டு போட்டால் வீடியோ போட்டால் உடனே உடம்பு முடியாமல் போயிடும். கிட்டத்தட்ட எனக்கு அப்படி பார்த்தா நிறைய இந்த 8 வருஷத்தில் நான் எத்தனை படுத்துருக்கணுன்றதை யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி அதிகமாக ஸ்டேட்டஸ் வச்சா குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்றாங்க. உண்மையிலே அப்படி யாராச்சும் நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னா அவங்க மைண்டில் நீங்கள் அதை பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோடு தான் சொல்கிறாங்கன்றதை மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா தான் பண்ணுறீங்க, அவங்கள என்கரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்றைக்குமே அவங்ககிட்ட நெகட்டிவான விஷயங்களை பேச மாட்டாங்க. ஸோ இந்த நாளை இப்படியே முடிச்சுக்குவோம். ஏன்னா எனக்கு கை ரொம்ப முக்கியம், அப்போ நாளைக்கு கண்டினியூ பண்ண முடியும். ஸோ நாளைக்கு படுத்துட்டேன் அப்படின்னா முடியாது. ஸோ வெற்றிகரமாக 3வது நாளை கடந்தாச்சு. ஸோ 4வது நாளில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ராபின் அன்பின் காதலன். இதே மாதிரி நீங்களும் தாராளமாக வீடியோ எடுத்து போடுங்க. உங்களுக்குன்னு தனியாக ஒரு ஜிமெயில் இருந்தால் போதுங்க, ஒரு சின்ன யூடியூப் சேனல் நீங்களே ஆரம்பிக்கலாங்க. சின்னதில்லை, சின்ன பெருசுலாம் கிடையாது. அது சப்ஸ்கிரைபர் பொறுத்து அவங்க சொல்கிறது. உங்களுக்கான யூடியூப் சேனலுக்கு நீங்கள் தான் காக்கைக்கும் தன் கொஞ்சம் பொன் கொஞ்சம் தானே. ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் கெத்து, உங்கள் திறமை, உங்கள் முயற்சி, நீங்கள் பெருசாக வரலாம். எனக்கும் இன்றைக்கும் இந்த 4004 பேர் இருக்கீங்கல்ல, அங்கே அத்தனை பேருக்குமே நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லி வீடியோ முடிச்சேன். நன்றி, வணக்கம், பாய்.
உண்மையிலே நேற்று மாதிரி தூங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காகவே கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்கணுன்ற மைண்ட் செட்லேயே படுத்தேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, அலாரம் வைக்காமே டான்னு 6:30க்கெலாம் எந்திரிச்சிட்டேன். ஐ ஜெட்டு பாருங்களேன், எத்தனை வயசானாலும் அந்த ஜெட்டு சூரியன்லாம் பார்க்குறம்போது ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்குது. உங்கள் மனசை எப்பயுமே நீங்கள் குழந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எப்பயுமே இளமையாக இருக்கலாம். நம்ம தலைவர்லாம் 70 வயசில் 75 வயசில் நம்ம உலகநாயகன்லாம் இன்னும் எவ்வளோ ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு சூப்பராக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு என்னங்க குறை? பாருங்கள், அந்த இயற்கையில் அந்த பறவைகள்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக ஜாலியாக ரெக்கை விரித்து இந்த பரந்த வானத்தில் பறக்கும்போது நமக்குன்னு ஒரு டைம் வராதா என்ன? வாங்க தொடர்ந்து ஓடலாம். சார் காலையில் ஜெட்டுங்க பாருங்களேன், இத்தனை வயசானாலும் வானத்தில் ஃப்ளைட்டோ ஹெலிகாப்டரோ போனால் நம்மளால் நிமிர்ந்து பார்க்காம இருக்கவே முடியல. ஒருவேளை அவங்க வீட்டுக்கு பால் பாக்கெட் வாங்க போகிறாப்புலையோ பைலட்டு இருக்கலாம். பாருங்கள், நம்ம அண்ணாச்சி சூரியன் இப்போ தான் வர்றாப்புல. டைமிங் மிஸ் பண்ணிட்டாப்புல. இன்றைக்கி நாங்கள் முந்திக்கிட்டோம் முள்ளு பூடி, இனிமேல் நாங்கள் தான் சூரியனே, நாங்கள் தான். வானம் எவ்வளவு அழகாக தூய்மையாக தெளிவாக இருக்குல்ல. இதே தெளிவான மைண்டோட வீடியோ முடிச்சுப்போமா?
சூரியனுக்கு முன்னாடி எழுந்திரிச்சாச்சு. Day 3.
ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.